Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் கண் கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் SS
பொட்ட பனையூர் Shankar Konar சார்பாக தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா, 9 கல்லூரி மாணவர்களா.
ஒரு காலையா கட்டுடை மேலியா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளமனூர் மண்ணின் மைந்தர் கீதாரி மகன் சங்கு மணி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக இளமனூர் மண்ணின் மைந்தர் கீதாரி மகன் சங்கு மகன் அவர்கள் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேருங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளமனூர் கோழிக்குடி பாண்டியன் கோட்டை தனபாண்டி பயல்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழண்டா விக்கி சார்பாக அலங்கை போட்டோகிராபி போஸ் எடிட் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. தமிழண்டா விக்கி சார்பாக போஸ் எடிட் சார்பாக 1001. பாண்டியன் கோட்டை சிவன் பாண்டி நினைவாக முத்துப்பாண்டி பயலுக கொடூரமா 501 சிறப்பு பரிசு. பாண்டியன் கோட்டை சிவன் பாண்டி முத்துப்பாண்டி பயலுக கொடூரமா 501. 1000 ரூபாய் கொடுத்துக்கலாம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டியன் கோட்டை மெக்கானிக் வல்லரசு அவர்கள் இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டு இருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் அலங்கை Photography சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளமனூர் ஒன்றிய கவுன்சிலர் எஸ் பாலகங்காதரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும்
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளமனூர் ஒன்றிய கவுன்சிலர் பாலகங்காதரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் சிறப்பு பரிசாக மீண்டும் TSFC Andar Kottam மாவீரன் ஹரி நினைவாக பிரசாந்த் பயலுக சார்பாக 201 சிறப்பு பரிசு. மீண்டும் TSFC Andar கொட்டாரம் மாவீரன் ஹரி நினைவாக பிரசாந்த் பயலுக சார்பாக 201.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குமாரன் வினோத் நினைவாக அல்லங்கை Photography நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மாவீரன் தொப்புள் ராஜ்குமார் நினைவாக குன்னத்தூர் சிவா லட்சு பிரதர் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு. மாவீரன் தொப்புள் பிரசாந்த், தொப்புள் ராஜ்குமார் பிரசாந்த் சார்பாக.
மாட்டினோட உரிமையாளர்களே,
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மேலும் சிறப்பு பரிசாக மாவீரன் ராஜ்குமார் தொப்பூர் ராஜ்குமார் நினைவாக குன்னத்தூர் சிவா லட்சு பிரதர் சார்பாக 501 சிறப்பு 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மெட்ராஸ் நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டாரம் சங்குபால்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக அப்போ உட்காருங்க, கட்டம் போட்ட சட்டை கீழே உட்காருங்க. மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டாள் கொட்டாரம் சங்குபால் கரி பிரதர்ஸ் சார்பாக 201. ஆண்டாள் கொட்டாரம் சங்குபால் ஹரி பிரதர்ஸ் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக இளமனூர் சங்கு பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. இளமனூர் மண்ணின் மைந்தன் சங்கு பாண்டி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய அதிகர வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிர்கன் சேர்வை அவர்களது வடமஞ்சி விரட்டின் சூரியர் வட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி 2.0 காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக குமாரம் வினோத் நினைவாக அல்லங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்க அல்லங்கை போட்டோகிராபி நண்பர்கள். இந்த சுற்று முடிஞ்சா அடுத்த சுற்று அப்படியே உள்ள வந்திருக்கனே.
மேலும் சிறப்பு பரிசாக குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். மேலும் சிறப்பு பரிசாக நாராயணபுரம் மண்ணின் மைந்தர் KP Sasikumar அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. நாராயணபுரம் மண்ணின் மைந்தர் KP Sasikumar அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மொட்ட படையூர் ரவி கோனார் மகன் ரவி கோனார் மகள் கலா நினைவாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மொட்ட படையூர் ரவி கோனார் மகள் கலா நினைவாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக நாராயணபுரம் KP Vasuki Sasikumar அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. நாராயணபுரம் மண்ணின் மைந்தர்கள் KP Vasuki Sasikumar அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்களது வர்ணனையை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்ட RS மங்கல மேற்கு ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இந்நாயகன் தென்னாட்டினுடைய பிதாமகன் அன்பு அண்ணன் வடகலூர் MK Muthupandi அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டாரம் MS Harivaradhan மற்றும் ஹரிவரதன் யாதவ் மகா சபை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் KR Palaniswami சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆண்டார் கொட்டார மண்ணின் மைந்தர் MS Harivaradhan சார்பாகவும் யாதவ் மகா சபை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் KR Palaniswami அவர்கள் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் சிறப்பு பரிசாக மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்களின் அன்பு தம்பி அச்சம்பட்டி தேவா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மங்க தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அன்பு தம்பி அச்சம்பட்டி தேவா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குமாரம் வினோத் நினைவாக அலங்கை Photography நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக யாதவ குல இளைஞர்களின் எழுச்சி நாயகன், மேலும் சிறப்பு பரிசாக யாதவ குல இளைஞர்களின் எழுச்சி நாயகன் SS Nanda Konar சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. யாதவ குல இளைஞர்களின் எழுச்சி நாயகன் SS Nanda Konar தொழில் அதிபர் சார்பாக 2001 சிறப்பு பரிசு. யாதவ குலத்தின் எழுச்சி நாயகன் SS Nanda Konar அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் சிறப்பு பரிசாக மொட்ட பனையூர் AA brothers Karuppana Konar சார்பாக 501 சிறப்பு பரிசு. மொட்ட பனையூர் மண்ணின் மைந்தர் AA brothers Karuppana Konar சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய அதிகர வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஜிரிதன் சேர்வை அவரது வடமஞ்சி விரட்டி சூரியர் பட்டம் பெற்ற விருமாண்டி வாழை நினைவாக விருமாண்டி 2.0 வாழை. அந்த வாழை எதிர்கொள்வதற்காக குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஒருவி கோட்டை குட்டுப்புலி கோனார் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாடு செம்மூர் SMA Muniyandi சுவாமி குழுவர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்களேன். சீட்டியடிகளை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் சார்பாக 5001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் AA brothers Karuppana Konar சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டார் சங்குபால் ஹரி பிரதர்ஸ் சார்பாக பிரகாஷ் எட்மூவர்ஸ் உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் வீரபாண்டி வினோத் அவர்களை விழாக்குழு போலீஸ் வினோத், தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் வீரபாண்டி மண்ணின் மைந்தர் போலீஸ் வினோத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடி காளை என்கிற வீரன் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக இடையர் நாடு பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் ரேக்லா நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. இடையர் நாடு பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் ரேக்லா நண்பர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. கடைசி 5 நிமிடம்.
5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டை எனவரது கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பொட்டப்பனையூர் SS சங்கிலி கோனார் சார்பாக தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசாக இடையர் நாடு பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் ரேக்லா நண்பர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக குமாரம் வினோத் நினைவாக கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். மேலும் சிறப்பு பரிசாக குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி சார்பாக 5001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக யாதவா மகாசபை
அண்ணே மாட்டு மேல தவக்கூடாதுன்னு
மேலும் சிறப்பு பரிசாக யாதவா மகாசபை மதுரை மாவட்ட தலைவர்.
மாட்டை பாருங்க. சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா. அண்ணே மாட்டு மேல தவக்கூடாது அண்ணே, இதுக்கு மேல வாணிங்க இல்லண்ணே.
அறிவுமிக்க வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். திமிழ் கட்டத்தான் போறாப்புல, மாட்டு மேல தவள திமிழ் கட்டத்தான் போறாப்புல. சீட்டி அடியுங்கள், கை திமிழ் கட்டத்தான் போறாப்புல பாப்பு, திமிழ் கட்டத்தான் போறாப்புல, தவள டைரக்ட் கட்டத்தான் போறாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
அப்போ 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 உட்காருங்க, அப்போ சப்ஜெக்ட் உட்காருங்க, கீழே உட்காருங்க.
அண்ணே ஆறாயிரம் பண்ண சப்சிடி.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி 2 நிமிடம்.
அண்ணே அண்ணே ஆறாயிரம் பண்ணக்கூடாது அண்ணே.
தம்பி தம்பி கீழே உட்காருங்க.
மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்போ சொல்லிக்கிட்டானே இருக்கு, சொல்லிக்கிட்டானே இருக்கா சீட். அப்போ ஏய் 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 தம்பி, ஏய் ஆரவாரம் பண்ணக்கூடாது. டேய் தம்பி ஆரவாரம் பண்ணக்கூடாது. டேய் ஏய் உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. அப்போ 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 இல்ல மாட்டுக்காரர்ல அமைதியா அமைதியா போங்க. ரிசல்ட் பார்த்து நான் அறிவிப்பேன், வீடியோ பார்த்து அறிவிப்பேன். நீங்க போயிட்டே இருங்க. ஏய் டேய் டேய் ரிசல்ட், டேய் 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 தம்பி ரிசல்ட் அறிவிக்கலாம். வீடியோ பார்த்தா அறிவிப்பான், போய்கிட்டே இரு. வீடியோ பார்த்தா அறிவிப்பான்.